Started.
மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன வகுப்பில் நம்ம மில்லிங் இயந்திரத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதாவது மில்லிங் இயந்திரத்தில் செய்யப்படக்கூடிய வேலைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வகுப்பில் இந்த மில்லிங் இயந்திரத்தில் நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மில்லிங் இயந்திரத்தில் பொருத்தக்கூடிய குறியீடு தலை அப்படின்ற ஒரு பாகத்தை பொறுத்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குறியீடு தலையினுடைய வெட்டு தோற்றம். அதாவது மில்லிங் இயந்திரத்தில் பொருத்தக்கூடிய அந்த குறியீடு தலை அப்படின்ற பாகத்தினுடைய வெட்டு தோற்றம் எப்படி இருக்கு, அதில் என்னென்ன பாகங்கள் எல்லாம் இருக்கு, அதனுடைய பயன்கள் என்ன, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தான் இந்த வகுப்புல நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறியீடு தலையினுடைய வெட்டு தோற்றத்தினுடைய அமைப்பு. வெட்டு தோற்றம்னா வேற ஒன்றும் கிடையாது, மேல இருக்கக்கூடிய அந்த பகுதியை மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வெட்டி அதுக்குள்ள என்னென்ன பாகங்கள் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக இங்கே காமிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் தான் இங்கே குறியீடு தலையினுடைய வெட்டு தோற்றம் அப்படின்னு பேர். இதுல நம்ம ஒவ்வொரு பாகங்களா நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்ன பார்த்தீங்கன்னா குறியீடு தலை. சரிங்களா? ஸோ குறியீடு தலை அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா இண்டெக்ஸிங் ஹெட் அப்படின்வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பனிப்பொருளை அதனுடைய அச்சு வழியாக, அதாவது பனிப்பொருள் இருக்கா இல்லையா, நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பனிப்பொருளை அதனுடைய அச்சு வழியாக என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா துல்லியமாக தேவையான பிரிவுகளுக்கு மட்டும் சுழற்றுவதற்கு செய்யக்கூடிய வேலையை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குறியீடு செய்தல் அப்படின்றோம். இதை நம்ம போன வகுப்புலேயே படித்தோம். குறியீடு செய்தல் அப்படின்னா என்னன்னு, அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய பனிப்பொருளை மில்லிங் இயந்திரத்துல அதனுடைய அச்சு வழியாக தேவையான பிரிவுகளுக்கு மட்டும் சுழற்றி குறியீடு செய்தல் வேலையை பயன்படுகிறது. சரிங்களா? இந்த வேலையை பார்த்தீங்க அப்படின்னா செய்யும் சிறப்பு உபகரணத்துக்கு பேர் என்னது, குறியீடு தலை அப்படின்னு பேர். சரிங்களா? இந்த குறியீடு செய்தல் வேலையை செய்வதற்கு பயன்படுகின்ற ஒரு சிறப்பு உபகரணத்தை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குறியீடு தலை அப்படின்றோம். அதாவது ஆங்கிலத்துல இண்டெக்ஸிங் ஹெட் அப்படின்றோம். சரிங்களா? இந்த குறியீடு தலையும் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தாங்கி முனை அப்படின்ற ஒரு பாகம் இருக்கு. இந்த இரண்டும் சேர்ந்த அமைப்புக்கு தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா குறியீடு முனைகள் அப்படின்னு பேரு. எது எதுவும் இந்த குறியீடு தலை அப்படின்ற இந்த பாகமும் இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தாங்கி முனை அப்படின்ற பாகமும் சேர்ந்த அமைப்பை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குறியீடு முனைகள் அப்படின்னு சொல்றோம்.
சரிங்களா? இப்போ நம்ம இதுல அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாகம் என்ன அப்படின்னா குறியீடு தலையினுடைய பயன்கள். சரிங்களா? அதாவது யூசஸ் ஆஃப் இண்டெக்ஸிங் ஹெட், என்ன பயனுக்காக இந்த குறியீடு தலையானது மில்லிங் இயந்திரத்துல பயன்படுத்தப்படுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது குறிப்பிட்ட வேலைகளை செய்வதற்கு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சிறப்பு உபகரணங்களை மில்லிங் இயந்திரத்துல பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதுல இந்த குறியீடு தலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான சிறப்பு உபகரணம் தான். அப்ப இதை பயன்படுத்தி நம்மளுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்லினைகள் வந்து வெட்டலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்சட் பற்சக்கரம் அது வெட்டலாம். அப்புறம் எண்ணெய் பள்ளம் போன்றவற்றை வெட்டுவதற்கும் இந்த குறியீடு தலையானது பயன்படுகின்றது. இது போக வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா அந்த குறியீடு தலையை துளையிடும் அலகு, அதாவது ஆங்கிலத்துல ட்ரில் பிட் அப்படின்னு சொல்லுவோம், அது தயாரிக்கவும், அதே நேரத்தில் டேப்பு, ரீமர், மில்லிங் வெட்டுக்கருவி போன்றவற்றை வந்து என்ன செய்யறாங்கன்னா பள்ளம் வெட்டுவதற்கும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த குறியீடு தலையை நம்ம என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும். சரிங்களா? அப்படி இந்த குறியீடு தலை வந்து அந்த வேலைகள் செய்யும் பொழுது எதற்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னா பனிப்பொருளை பிடித்து குறியீடு செய்யும் சிறப்பு உபகரணமாக அங்க வந்து என்ன செய்யுது, இந்த குறியீடு தலையானது செயல்படுகின்றது. சரிங்களா? இந்த வேலைகள் எல்லாமே நடைபெறும் பொழுது அதுல இருக்கக்கூடிய பனிப்பொருளை வந்து என்ன செய்யும், இறுக்கி பிடிச்சு அதுல வந்து குறியீடு செய்யக்கூடிய சிறப்பு உபகரணமாக இந்த குறியீடு தலையானது செயல்படுகின்றது. சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா யூசஸ் ஆஃப் இண்டெக்ஸிங் ஹெட் அப்படின்றோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா குறியீடு தலையினுடைய அமைப்பு மற்றும் செயல்படும் விதம். சரிங்களா? ஸோ இந்த குறியீடு தலையினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, அதனுடைய செயல்படும் விதம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த குறியீடு தலையில வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைகள் இருக்கு மொத்தம். நம்ம பார்க்கக்கூடிய அந்த குறியீடு தலைகள்ல மொத்தம் எத்தனை வகைகள் இருக்கு, மூன்று வகைகள் இருக்கு. அது என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று எளிய குறியீடு தலை அப்படின்னுவோம், அதாவது ஆங்கிலத்துல சிம்பிள் இண்டெக்ஸிங் ஹெட் அப்படின்னுவோம். ரெண்டாவது வகை பார்த்தோம் அப்படின்னா அனைத்திற்கும் ஏற்ற குறியீடு தலை அப்படின்றாங்க, அதாவது ஆங்கிலத்துல யூனிவர்சல் இண்டெக்ஸிங் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. மூன்றாவது வகையை பார்த்தோம்னா ஆப்டிக்கல் குறியீடு தலை அப்படின்னுவோம், இது ஆங்கிலத்துல ஆப்டிக்கல் இண்டெக்ஸிங் ஹெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று வகையான குறியீடு தலைகளானது மில்லிங் இயந்திரத்துல பயன்படுத்தப்படுகின்றது. சரிங்களா? இப்ப இதை தொடர்ந்து இந்த மில்லிங் இயந்திரத்துல பயன்படுத்தக்கூடிய இந்த குறியீடு தலையினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இங்க மேல படம் கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த படம் தான் பார்த்தீங்க அப்படின்னா குறியீடு தலையினுடைய அமைப்பு இப்படிதான் இருக்கும், அதாவது மில்லிங் இயந்திரத்துல. சரிங்களா? இப்ப இதுல இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் பாடம் பார்த்தபோது கடைசல் இயந்திரம் அப்படின்ற ஒரு இயந்திரம் படிச்சிருப்போமா இல்லையா, அந்த இயந்திரத்தினுடைய அமைப்பு போலவே இருக்கும் பார்க்கறதுக்கு. சரிங்களா? அதுல வந்து தலைப்பகுதின்னு சொல்லுவோம். அதனால அதை தான் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா குறியீடு தலை அப்படின்றாங்க.
சரி, அந்த இங்கிட்ட இருக்கக்கூடிய இந்த இதை வால் பகுதின்னு சொல்லுவோம். இதெல்லாம் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தாங்கி முனை அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ பார்க்குறதுக்கு கடைசல் இயந்திரம் போல தான் இருக்கும். ஆனால் என்னென்னா அப்படின்னா அதில் பொருத்திருக்கக்கூடிய பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் இதில் என்னென்ன பாகங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த பாகத்தை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குறியீடு தலை அப்படின்னோம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இங்கே ஒரு பின் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த பின்னை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா கிராங்க் பின் அப்படின்றோம். அதுல அதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த வட்டமான தட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா குறியீடு தகடு அப்படின்றாங்க. சரிங்களா? அந்த குறியீடு தலையினுடைய முன்பக்கத்துல பொருத்தப்பட்டுள்ள இந்த பகுதிக்கு பேர் என்னது? சுழற்சி, அதாவது ஆங்கிலத்துல ஸ்பிண்டில் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இந்த பாகத்தை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா தாங்கி முனை அப்படின்றோம். சரிங்களா? இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து அடிபாகம் அப்படின்றோம். சரிங்களா? இப்போ இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகங்களும் எதற்காக பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா அடிபாகம், அதாவது ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம்னா பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த அடிபாகம் தான் பார்த்தீங்கன்னா இயந்திரத்தினுடைய எல்லா பாகங்களையும் தாங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். சரிங்களா? அதே போலதான் இந்த அடிபாகத்தினுடைய இயந்திரத்தினுடைய மேற்பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிமேடை அப்படின்ற பாகமானது என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா நீல வட்டத்துல பொருத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? அந்த பனிமேடையினுடைய மேல் பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா டி வடிவத்துல என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பள்ளங்களானது பொருத்தப்பட்டிருக்கும். எதற்காக இந்த பள்ளங்கள் இருக்கு அப்படின்னா, அதாவது பனிப்பொருளை பிடிப்பதற்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த டி வடிவ பள்ளங்களானது வெட்டப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் இதனுடைய மேல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குறியீடு தலையினுடைய அனைத்து பாகங்களும் அமைந்திருக்கும். சரிங்களா? இந்த இதுதான் குறியீடு தலை. இந்த குறியீடு தலை எதன் மேல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த அடிபாகத்தினுடைய மேல் பக்கத்துல தான் பொருத்தப்பட்டிருக்கும். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த குறியீடு தலை சம்பந்தமான அனைத்து பாகங்களும் இதுக்குள்ளதான் இருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி படிச்சோமா இல்லையா? குறியீடு தலையினுடைய வெட்டு தோற்றம் இதை படிச்சோமா இல்லையா? ஸோ அந்த பாகத்துக்குள்ள என்னென்னலாம் இருக்கும் அது ஃபுல்லாமே என்னது இந்த குறியீடு தலை அப்படின்றதுக்குள்ளதான் இருக்கும். சரிங்களா? இதை தான் அடிபாகம் அப்படின்றோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தாங்கி முனை. இதை தான் ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டெயில் ஸ்டாக் அப்படின்வோம். இதை நம்ம வந்து கடைசல் இயந்திரத்துல வால் பகுதி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப தாங்கி முனை அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா எங்க இருக்கும் அப்படின்னா குறியீடு தலையினுடைய சுழற்சிக்கும். சரிங்களா? இதுல பனிப்பொருளானது நடுவில் இருக்கக்கூடிய இந்த இதுதான் பாத்தீங்கன்னா பனிப்பொருள். இப்ப பனிப்பொருள் வந்து எங்க பிடிக்கப்படுது அப்படின்னா இந்த குறியீடு தலை இருக்காங்க, இந்த குறியீடு தலையினுடைய இந்த சுழற்சி என்ற பாகத்துக்கும் தாங்கி முனை இருக்கா இல்லையா, இதுதான் தாங்கி முனை அப்படின்னு. இந்த தாங்கி முனைக்கும் இடையில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிப்பொருளை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பிடிக்கலாம்.
இதுதான் சுழற்றியின் முனை, இது வந்து என்னன்னா தாங்கியின் முனை. ஸோ இந்த இரண்டு முனைகளுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா பனிப்பொருளானது பிடிக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த தாங்கி முனையை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பனிமேடையினுடைய மேற்பக்கத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான இடத்துக்கும் தேவையான இடத்துக்கு என்ன செஞ்சுக்கலாம், நகற்றி அமைச்சுக்க முடியும். எதை? இந்த தாங்கி முனை என்ற பாகத்தை. சரிங்களா? பனிப்பொருளுடைய நீளம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நீளத்துக்கு தகுந்த போல இந்த தாங்கி முனையை முன்னாடியும் அல்லது பின்னாடி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம தேவையான இடத்துல வச்சு நிலையாக நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா முடுக்கிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய என்ன அப்படின்னா வாம் தண்டு அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாம் சாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கா, இந்த இது கொடுத்துருக்காங்களா, இந்த இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த உருளை வடிவமான ஒரு பாகம் இருக்கா இல்லையா, இந்த பாகத்தை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா வாம் தண்டு அப்படின்றோம். சரிங்களா? இந்த வாம் தண்டு அப்படின்ற பாகம் எதனுக்கு எந்த பாகத்தினுடைய உட்பகுதியில் இருக்கும் அப்படின்னா குறியீடு தலை அப்படின்ற பகுதியினுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடியது அந்த வாம் தண்டு அப்படின்னு பேர். சரிங்களா? ஸோ இந்த வாம் தண்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்க இருக்கும் அப்படின்னா முக்கிய சுழற்சிக்கு செங்குத்தாக அமைந்திருக்கும். அதாவது இதுக்கு முன்பக்கத்துல இருக்கக்கூடிய சுழற்சி என்ற பாகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுழற்சிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா செங்குத்தாக இருக்கும்படி என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இந்த வாம் தண்டானது அமைந்திருக்கும். சரிங்களா? இதனுடைய நுனியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை புரி மறையாகிய வாம் பொருத்தப்பட்டிருக்கும். ஒற்றை புரி மறையாகிய வாம் அப்படின்னா இங்க இருக்கா இல்லையா, அதாவது சிங்கிள் ஸ்டார் த்ரெட் அப்படின்வாங்க. அதை தான் ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்றாங்க, தமிழ்ல ஒற்றை புரி மறை அப்படின்றாங்க. ஸோ அந்த ஒற்றை புரி மறை பொருத்தப்பட்டுள்ள என்ன பொறுத்திருப்பாங்கன்னா வாமானது பொருத்தப்பட்டிருக்கும். எங்க அப்படின்னா இந்த வாம் சாப்டினுடைய நுனியில். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா சுழற்றியில் இருக்கக்கூடிய அந்த வாம் பற்சக்கரம் வந்து இணைந்திருக்கும். இதுதான் சுழற்றியில் இருக்கக்கூடிய வாம் பற்சக்கரம். சரிங்களா? இந்த பற்சக்கரம் எதோட இணைந்திருக்கும் அப்படின்னா இந்த வாம் அப்படின்ற அந்த ஒற்றை புரி மறையுடன் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இணைந்திருக்கும். சரிங்களா? இப்ப இந்த வாம் தண்டினுடைய முனையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு குறியீடு தகடானது என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பொருத்தப்பட்டிருக்கும். அந்த குறியீடு தகட்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி இருக்கும். அந்த கைப்பிடி மூலம் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தேவையான பிரிவுகளுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை சுழற்றும் வசதியானது இங்க செய்யப்பட்டிருக்கும். இதுல இந்த குறியீடு தகடு இருக்கா இல்லையா, இந்த குறியீடு தகட்டுல இருக்கக்கூடிய இந்த கைப்பிடி மூலமா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தேவையான பிரிவுகளுக்கு என்ன செஞ்சுக்க முடியும், நம்ம இதை மாற்றி அமைத்து என்ன செஞ்சுக்கலாம், சுழலும்படி நம்ம அமைக்க முடியும். இதுதான் பாத்தீங்கன்னா வாம் சாஃப்ட் அப்படின்னு பேர். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சுழற்றி. சரிங்களா? அதாவது ஸ்பிண்டில், அதாவது முக்கிய சுழற்றி அப்படின்வாங்க. இது எங்க பொருத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா குறியீடு தலை அப்படின்ற பாகத்தினுடைய மையத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுழற்றியானது அமைந்திருக்கும்.
சரிங்களா? இந்த சுழற்றியில் வந்து பார்த்தீங்கன்னா மூரி சரிவு கொண்ட ஒரு துளையானது இருக்கும். சரிங்களா? இந்த துளையில தான் என்ன செஞ்சுக்குவாங்கன்னா பனிப்பொருளை பொருத்துவதற்கு தேவையான நம்ம உபகரணம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த உபகரணத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பொருத்தி பனிப்பொருளை என்ன செஞ்சுக்கலாம், இறுக்கி பிடிக்கலாம். நம்ம ஆல்ரெடி படிச்சதுதான் ஸ்பிண்டில். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்பிண்டில வந்து பார்த்தீங்கன்னா கிடைமட்டம் அப்படின்னா ஹரிஜாண்டல் அப்படின்னு பேர் ஆங்கிலத்துல. இந்த கிடைமட்டத்திற்கு 5 டிகிரிக்கு குறைவான திசையிலும் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்து திசைக்கு 10 டிகிரிக்கு சாய்வாக அமைத்து நம்ம என்ன செஞ்சுக்க முடியும் அப்படின்னா வேலையானது செய்யலாம். இந்த சுழற்றியை, அதாவது கிடைமட்டத்துக்கு 5 டிகிரிக்கும் குறைவாகவும் அதே நேரத்தில் செங்குத்து திசைக்கு 10 டிகிரிக்கு சாய்வாகவும் அமைத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வேலையானது செய்யலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வாம் பற்சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமைந்திருக்கும் சொல்லி முன்னாடியே பார்த்தோம் போன படத்துல. சரிங்களா? இந்த சுழற்றியினுடைய அச்சில் வந்து பாத்தீங்க அப்படின்னா குறியீடு தகடை நேரடியாக பொருத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வேலையானது செய்யலாம். சரிங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுழற்றி அப்படின்ற பாகம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா குறியீடு தகடு, அதாவது ஆங்கிலத்துல இண்டெக்ஸிங் பிளேட் அப்படின்னுவோம். இண்டெக்ஸிங் பிளேட் அப்படின்னுவோம். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா எங்க பொருத்தப்பட்டிருக்கும்னா வாம் தண்டினுடைய முன்பகுதியில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருத்தப்பட்டுள்ள ஒரு தட்டு போன்ற வடிவத்தை தான் நம்ம அது குறிக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி படத்துல பார்த்தோமா இல்லையா, அந்த கைப்பிடி பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய பகுதி இருக்கா இல்லையா, அந்த பகுதியை தான் நம்ம குறியீடு தகடு அப்படின்னோம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா தன்மைய வட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு எண்ணிக்கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த தகட்டுல துளைகளானது போடப்பட்டிருக்கும். சரி, அப்படி போடப்பட்டுள்ள அந்த வட்ட துளையில வந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கிராங்க் பின் அப்படின்றத நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா அமைத்து கைப்பிடி மூலமாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா தேவையான பிரிவுகளுக்கு குறியீடு செய்து மீண்டும் நம்ம என்ன செய்யலாம்னா அந்த துளையில பொருத்தலாம். சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய இந்த ஆரக்கை இருக்கு பாத்தீங்களா, ஆரக்கை அப்படின்னா ஆம் அப்படின்னா ரேடியல் ஆம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஆரக்கையை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சம பங்குகளாக சுழலச் செய்யும் போது அடிக்கடி நம்ம என்ன செய்ய தேவையில்ல, துளைகளை எண்ண தேவையில்லை. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த விளிம்பு அப்படின்ற அந்த விளிம்பை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விரைவாக குறியீடு செய்ய முடியும் இந்த இண்டெக்ஸிங் பிளேட்டை பயன்படுத்தி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாகம் என்ன அப்படின்னா அந்த இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே அந்த இண்டெக்ஸிங் ஹெட்டினுடைய பாகங்களை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ வந்து அது எப்படி செயல்படுது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலத்தில் ஒர்க்கிங் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குறியீடு தலையில இருக்கக்கூடிய அந்த குறியீடு தகடு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தகட்டில் தேவையான பிரிவுகளுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கைப்பிடியின் மூலம் என்னதுன்னா சுற்றும் போது அதில் இருக்கக்கூடிய வாம் மற்றும் வாம் பற்சக்கர நுட்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனிப்பொருள் வந்து என்ன செய்யுது, சுழல்கின்றது. சரியா? இவ்வாறு எளிய குறியீடு முறையில் குறியீடானது செய்யப்படுகின்றது.
சரிங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய சுழற்றின்னு ஒன்று இருக்கும், பாகம் இருக்கும். ஸோ அந்த முக்கிய சுழற்றிக்கும் துணை தண்டிற்கும் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பல்லினை தொடரானது அமைந்திருக்கும். சரிங்களா? அமைந்து குறியீடானது செய்யப்படுகிறது. அதுல இம்முறையில் அந்த கைப்பிடியை சுற்றும் போது வழக்கம் போல என்ன செய்யும் அப்படின்னா பனிப்பொருளானது சுழல ஆரம்பிக்கும். அதே நேரத்துல பல்லினை தொடரின் மூலமாக அந்த குறியீடு தகடும் பார்த்தீங்க அப்படின்னா சிறிதளவு தானே என்ன செய்யும், அப்படியே சுழல ஆரம்பிக்கும்.
சில்பாரா?
அப்படி வேலையை செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறியீடு தகட்டினை பூட்டு முனை கம்பி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து விடப்பட்டிருக்கும்.
சில்பாரா? சில்பாரா கிளாஸா?
இவ்வாறு வேறுபாடு குறியீடு முறையில் குறியீடானது செய்யப்படுகின்றது. சரி, இதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறியீடு தலையினுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அந்த குறியீடு செய்யக்கூடிய முறைகள். அதாவது இப்போ இந்த குறியீடு தலையை பயன்படுத்தி மில்லிங் இயந்திரத்துல எந்தெந்த முறைகளில் குறியீடு செயலானது செய்யப்படுகிறது அப்படின்னா கிட்டத்தட்ட 5 முறைகளை செய்யப்படுது. சரிங்களா? அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி குறியீடு முறை. அதுக்கு இன்னொரு பேர் சொல்றாங்க என்ன பார்த்தீங்கன்னா விரைவு குறியீடு முறைன்னு கூட சொல்லலாம். அதை ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா direct or rapid indexing head அப்படின்றாங்க. ரெண்டாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா எளிய குறியீடு முறை அப்படின்னு பேரு. இது ஆங்கிலத்தில் வந்து பிளைன் இண்டெக்ஸிங் மெத்தட் அப்படின்னு சொல்றோம். மூன்றாவது வகை அப்படின்னா கூட்டு குறியீடு முறை. இது ஆங்கிலத்தில் காம்பவுண்ட் இண்டெக்ஸிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாலாவது முறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வேறுபாட்டு குறியீடு முறை அப்படின்னு சொல்லுவோம். இது ஆங்கிலத்தில் வந்து டிஃபரன்சியல் இண்டெக்ஸிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாவது முறை என்ன அப்படின்னா கோண குறியீடு முறை அப்படின்வாங்க. இது ஆங்கிலத்தில் வந்து ஆங்குலர் இண்டெக்ஸிங் மெத்தட் அப்படின்வோம். இந்த 5 முறைகளை பயன்படுத்தி தான் மில்லிங் இயந்திரத்துல குறியீடு செய்யும் வந்து செயலானது நடைபெறுகின்றது. சரிங்களா? இப்ப இது அடுத்து தொடர்ந்து என்ன செய்ய போறோம்னா இப்ப வந்து இந்த மில்லிங் இயந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது நாம் எவ்வாறு பாதுகாப்பாக செயல்பட வேண்டும். சரிங்களா? இது வந்து ஒவ்வொரு இயந்திரத்துக்கும் மிக முக்கியமான ஒரு டாபிக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம படித்த 4 இயந்திரங்கள்லையும் நம்ம இந்த பாதுகாப்பு குறிப்புகளை பற்றி நம்ம படிச்சிருப்போம். அதே போல இந்த மில்லிங் இயந்திரத்தை பயன்படுத்தும் பொழுது நாம் எப்படி செயல்பட வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இங்கே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அதை நம்ம அப்படியே ஒவ்வொரு தான் விளக்கமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, மில்லிங் இயந்திரத்தில் வேலை செய்வதற்கு முன்பு இயந்திரத்தினை இயக்கும் முறைகளை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நீ மில்லிங் இயந்திரத்தை வேலை செய்ய போற அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த இயந்திரத்தை பத்தின இயக்கும் முறைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த இயந்திரத்தை என்ன செய்யணும் அப்படின்னா நீ இயக்க வேண்டும்.
அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, பனிப்பொருளை தேவையான உபகரணங்களை கொண்டு இறுக்கமாக பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த இயந்திரத்துல நீ வேலை செய்யக்கூடிய அந்த பனிப்பொருளை வந்து தேவையான உபகரணத்தை பயன்படுத்தி என்ன செய்யணும் அப்படின்னா இறுக்கமாக பிடிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இயந்திர பணி வேலை ஆரம்பித்த பிறகு முன்பே வெட்டுக்கருவியையும் பனிப்பொருளும் தொட்டு கொண்டிருக்க கூடாது அப்படின்றாங்க. அதாவது வேலையை நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, சரிங்களா, அதை நம்ம பொருத்தி இருக்கக்கூடிய அந்த வெட்டு கருவியும் பனிப்பொருளும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தொட்டு கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி இல்லாத மாதிரி என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பார்த்துக்கணும். அடுத்து என்ன அப்படின்னா, இயந்திரம் இயங்கி கொண்டிருக்கும் பொழுது வேகத்தினை மாற்றுதல் கூடாது. அதாவது ஒரு இயந்திரம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு என்ன செய்யக்கூடாதுன்னா பாதி நேரத்தில் அதனுடைய வேகத்தை வந்து என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது. சரிங்களா? மேலும் வெட்டுக்கருவி சுழன்று கொண்டிருக்கும் பொழுது சுழல் தண்டின் முனையில் உள்ள நட்டு என்பதை முடுக்கவோ அல்லது கலற்றவோ கூடாது அப்படின்றாங்க. அதாவது வெட்டுக்கருவி பொருத்தி இருக்கக்கூடிய அந்த பாகம் வந்து சுழன்று கொண்டிருக்கும் பொழுது அந்த சுழல் தண்டினுடைய முன்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு இருக்கும். சரிங்களா? அந்த நட்டை நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா டைட் பண்ணக்கூடாது, அதே நேரத்தில் வந்து கலற்றக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுழலும் வெட்டுக்கருவியின் முனையை எக்காரணம் கொண்டும் விரலால் தொடக்கூடாது. அதாவது சுழலக்கூடிய அந்த வெட்டுக்கருவி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய முனை வந்து முனைப்பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சரிங்களா? அந்த முனையை வந்து நம்ம அது வந்து சுழன்று கொண்டு இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, அந்த முனையை வந்து தொட்டு பார்க்கக்கூடாது. ஸோ அப்படி பார்ப்பதன் மூலமாக நம்மளுக்கு என்னது விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டுக்கருவி சுழன்று கொண்டிருக்கும் பொழுது பனிப்பொருளை அளக்கவோ அளவு குறியிடவோ பிசிறுகளை அகற்றவோ முயலக்கூடாது. அதாவது வெட்டுக்கருவி இருக்கா இல்லையா, அது சுழன்று கொண்டிருக்கும் போது என்ன செய்யக்கூடாதுன்னா அப்படின்னா பனிப்பொருள் அந்த நேரத்தில் போய் நான் அளக்குறேன், சரியா, அதே மாதிரி நான் அளவு குறிப்பிடுறேன் அப்படின்னு அளவுக்கு பிசிறுகளை வந்து நான் வந்து கிளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த வேலைகள் எல்லாமே என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. அடுத்து இயந்திர பணி செய்யும் போது குளிர்விக்கும் திரவமோ பிசிறுகளோ வெளியே சிதறாமல் இருக்க தகுந்த தடுப்பு தகடுகளை பொருத்த வேண்டும். நம்ம இயந்திர பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மில்லிங் இயந்திரத்துல அதுல கொடுக்கக்கூடிய இந்த குளிர்விக்கும் திரவம் இருக்கு பார்த்தீங்களா, கூலண்ட் ஆயில் அப்படின்வாங்க. அந்த திரவம் அல்லது அதுல இருந்து வெளியேறக்கூடிய பிசிறுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிசிறுகள் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா வெளியே சிதறாம இருக்கிறது மாதிரி என்ன செஞ்சிருக்கணும், அதை சுத்தி வந்து என்ன செஞ்சிடணும், பாதுகாப்பு தகடுகள் இருக்கு, அந்த தகடுகளை நம்ம கரெக்டா பொருத்தி இருக்கணும்.
அடுத்து இயந்திர பணி முடிந்த பின்பு வெட்டுக்கருவி மற்றும் பணிப்பொருளை பிரஷ் மூலம்தான் சுத்தம் செய்ய வேண்டும் சொல்றாங்க. அதாவது இயந்திர பணி முடிஞ்சவர்கள் கையினால் என்ன செய்யக்கூடாது, அதை சுத்தம் செய்யக்கூடாது. தனியாக ஒரு பிரஷ் வச்சிருப்பாங்க, அந்த பிரஷ் மூலமா அதை என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பிசுறுகளை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சுத்தம் செய்ய வேண்டும். கனமான பனிப்பொருள் மற்றும் சிறப்பு சேர்க்கைகளை கையாளும் போது பிறர் உதவியை நாட வேண்டும். ரொம்ப வெயிட்டான பொருளையோ அல்லது வந்து வேற சிறப்பு சேர்க்கைகளை நம்ம வந்து அந்த இயந்திரத்துல பொருத்தணும்னாலும் சரி, நீ என்ன செய்யணும் அப்படின்னா பிறர் உதவியை என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா நாட வேண்டும். நீ தனியாக என்ன செய்யக்கூடாது, அந்த வேலையை செய்யக்கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதை தானே இயக்க செய்து விட்டு வெளியே சென்று விடக்கூடாது. அதாவது இயந்திரம் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம போய் வெளியே போயிட்டு வந்துருமே அப்படின்னு நினைச்சு என்ன செய்யக்கூடாது, அதை ஓட விட்டுட்டு நம்ம வெளியே போயிட்டு வரக்கூடாது. அடுத்து இயந்திரத்தினை இயக்கவும் நிறுத்தவும் பிறர் உதவியை நாடக்கூடாது அப்படின்றாங்க. அதாவது நீ இயந்திரத்தை ஆன் பண்ணனாலும் சரி ஆஃப் பண்ணணும்னாலும் சரி அதை நீயே தான் பண்ணணும். அதுக்காக நீ என்ன செய்யக்கூடாது அப்படின்னா மற்றவர்களுடைய உதவியை நீ நாடக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்து கூரிய முனை கொண்ட மில்லிங் வெட்டுக்கருவிகளை கவனமாக கையாளுவதால் ஆபத்தை தவிர்க்க முடியும். அதாவது மில்லிங்ல இயந்திரத்துல பயன்படுத்தக்கூடிய வெட்டுக்கருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா சில வெட்டுக்கருவிகள் வந்து கூரிய முனை கொண்டதாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கவனமாக கையாளுவதன் மூலமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஆபத்து ஏற்படாமல் நம்ம தடுக்க முடியும். இயந்திரத்தின் மீது பல்வேறு விதமான வெட்டுக்கருவிகள் மற்றும் அளக்கும் கருவிகள் போன்றவைகளை வைத்து இடையூறு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றாங்க. அதாவது இயந்திரத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவையில்லாம வெட்டுக்கருவிகள் அளக்கும் கருவிகளை வச்சு என்ன செய்யக்கூடாது, வேலை செய்வதற்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது அந்த மாதிரி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இயந்திரத்தினை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வேலை பார்க்கக்கூடிய இயந்திரத்தை அப்பப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கிளீன் பண்ணி சுத்தமா என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வச்சுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இயந்திரத்தில் வேலை செய்யும் பொழுது கவனம் முழுவதும் வேலையிலேயே இருக்க வேண்டும். நீ ஒரு மிஷின்ல வந்து நீ வேலை செய்யற அப்படின்னா நீ வேலை செய்யும் பொழுது உன்னுடைய கவனம் ஃபுல்லாம எதுல இருக்கணும் அப்படின்னா அந்த இயந்திரத்துல தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம வேடிக்கை பார்த்துட்டே அந்த இயந்திரத்துல வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அங்க விபத்துகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இயந்திரத்தில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டால் உரியவரிடம் தெரிவித்த உடனே சரி செய்ய முயல வேண்டும். அதாவது டக்குன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரிப்பேர் ஆனதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதற்குரியவரிடம் நம்ம என்ன செய்யணும், தெரிவிக்கணும். சரிங்களா? தெரிவித்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து நம்ம என்ன செய்யணும், சரி செய்ய முயல வேண்டும்.
அடுத்து மின்சார கோளாறு ஏற்பட்டால் மின் பணியாளரை கொண்டு சரி செய்ய வேண்டும். இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயந்திரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வருது அப்படின்னா, ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளத்தை நீ போய் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சரி செய்யக்கூடாது. ஸோ அதுக்குன்னு தனியாக மின் பணியாளர்கள் இருப்பாங்க. அவங்கள பயன்படுத்தி தான் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த வேலைகளை நம்ம செய்யணும். அடுத்து பாதுகாப்பாக வேலை செய்து பணிப்பொருள், இயந்திரம் மற்றும் பணியாளர்களுக்கு பாதிப்பு எதுவுமின்றி பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு தொழிற்சாலையில வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வேலை செஞ்சு என்ன செய்யணும் அப்படின்னா பணிப்பொருளுக்கும் இயந்திரத்திற்கும் மற்றும் இயந்திர பணியாளர்களுக்கும் பாதிப்பு எதுவுமே இல்லாமல் என்ன செய்யணும் அப்படின்னா பார்த்து கொள்வது மிகவும் நன்று. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இயந்திரத்திற்கும் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு குறிப்புகள். ஸோ இந்த குறிப்புகளை பின்பற்றி தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு இயந்திரத்திலையும் நம்ம இயந்திர பணியாளர்களானது பணியாற்றி நம்ம இயந்திர பணியானது செய்து பொருட்களை என்ன செய்யணும், உற்பத்தி செய்ய வேண்டும். சரிங்களா? ஸோ இதோட இந்த மில்லிங் இயந்திரம் அப்படின்ற பாடமானது முடிவடைகிறது. இனி இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்ம பாடத்தை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்ப்பா.